மாதிரி அன்புக்குரிய சகோதரிகளே, வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் மோமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு மனிதனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பிரார்த்தனை இருக்கிறது வெள்ளிக்கிழமையுடைய தினத்துல. அது எந்த நேரம் என்பதில் கருத்து முரண்பாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் இமாம் மிம்பர்ல ஏறினதிலிருந்து முடிகிற தொழுக முடிகிற வரைக்கும் என்று சொல்வார்கள். அந்த அப்படிப்பட்ட சில செய்திகளும் இருக்கு. இமாம் மிம்பர்ல ஏறினத்துல இருந்து கேட்கப்படுற துவா இடையில கேட்கலாம், அல்லது இமாம் உட்கார்ந்த பிறகு கேட்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்வார்கள். ஆனால் இருக்கிற செய்திகளில் பலமானது அசருக்கு பிறகு மகரிபுக்கு முன்னால கேட்கிற துவா தான் வந்திருக்கக்கூடிய செய்திகளில் பலமானது. வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு பல சலஃபு சாலிஹீன்கள் தாபியீன்கள் இந்த கருத்தை சொல்கிறார்கள் ஹதீஸ்ல இருந்து விளக்கமாக. அப்ப வெள்ளிக்கிழமை நாம் அசருக்கு பிறகு நாம் எந்த நேரம் என்று சரியாக தெரியாது, இத்தனை மணி என்று தெரியாது. அசருக்கு பிறகு என்று ஹதீஸ் வாரதுனால மகரிபுக்கு முன்னால ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் மூன்று பிரார்த்தனைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது அல்லாஹ்விடம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். ஸலாசு தாவாத் முஸ்தஜாபாத் லா ஷக்க ஃபீஹின்ன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பிரார்த்தனைகள் அது அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். ஒன்று தாவத்துல் முசாஃபிர், தாவத்துல் முசாஃபிர், பிரயாணியுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இது சஹியான ஹதீஸ் எல்லாமே. நீங்க பிரயாணம் செய்றீங்கண்டா அந்த நேரத்துல நீங்க துஆ கேட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு பிரயாணம் போனா பாட்டை போட்டுக்கிட்டு போறாங்க, அல்லாஹ் பாதுகாத்த நல்ல மனிதர்களை தவிர. அது பாட்டு போட்டுட்டு சந் தேவையில்லாத பேச்சுக்களை பேசிட்டு அந்த நேரத்துல அவங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை நாங்க நினைச்சா எவ்வளவு துவா கேட்போம் நாங்க? கார்ல போனாலும் சரி, வாகனத்துல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, வேன்ல போனாலும் சரி, பிரயாணம் போனால் பிரயாணியுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணியுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம் மனசுக்குள்ளால துவா கேட்டுக்கொண்டே போகலாம். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், என்னுடைய தேவைகளை நிறைவேற்றித்தா அல்லாஹ். ஒரு தேவைக்கு நீங்க போறீங்க, போற வரைக்கும் யா அல்லாஹ் இந்த தேவையை நிறைவேற்றித்தா என்றால் பிரயாணியுடைய துவாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எனவே பிரயாணியாக இருக்கிற ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிற பொழுது அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி தாவத்துல் மத்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடம் கையேந்தினால் அல்லாஹ் அதற்கு பதில் கொடுப்பான். அது யாராக இருந்தாலும் சரி, அநியாயம் இழைக்கப்பட்டவன் பாவியா இருந்தாலும் சரி, உடனே அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்லுவான். அநியாயம் செய்வதை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இத்தகி தஅவத்துல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அது யாராயிருந்தாலும் சரி, அவன் கையேந்தினால் அல்லாஹ் உடனே கொடுப்பான். நீங்க யாரின் மூலமாக அநீதி இழைக்கப்பட்டு மன்னிச்சீங்கன்னா அது சிறந்தது, அதுக்கு கூலி அல்லாஹ்விடத்துல அதுக்கு எல்லையே இல்லை, அளவு கடந்த கூலி கிடைக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, கேட்டுவிட்டால் யார் அநியாயம் செய்தாரோ அல்லாஹ் அவரை பிடிப்பான்.
அநியாயம் இழைக்கிறதுனா பேச்சால இல்லாத ஒன்றை சொல்லி அவதூறு பரப்புறது, அல்லது அவருடைய சொத்தை சூறையாடுறது, அல்லது பொருளாதாரத்துல கை வைக்கிறது, அல்லது அவரை ஏமாத்துறது, அவருடைய மானத்துல கையை வைக்கிறது, அவர்ல இருக்கக்கூடிய அந்தஸ்தை குறைப்பதற்காக சதி முயற்சி செய்வது, இதே மாதிரி என்னென்ன முறையிலெல்லாம் அநியாயம் செய்யப்படுகிறீர்களோ, அநியாயம் செய்யப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அப்ப நாங்க இதுல இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒன்று, நாம் யாருக்கும் அநியாயம் செய்து விடக்கூடாது, யாருக்கும் நாங்க அநியாயம் செய்து விடக்கூடாது. அநியாயம் இழைக்கப்பட்டால் அந்த மனிதன் பிரார்த்தித்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்ப எனவே நாம் யாருக்கும் அநியாயம் செய்து விடக்கூடாது. எங்கட வார்த்தைகள் அது கவனம், எங்கட சொல் அது கவனம், எங்கட நடத்தைகள் அது கவனம். எங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் பேணுதல் பக்குவம் இருக்க வேண்டும். பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனை நீங்க எந்த தப்பும் செய்யாம அவரை குற்றவாளியாக பத்து பேர் சென்று ஆக்கினாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் செய்தது அநியாயமாக இருந்தால் அவர் கையேந்தினால் ஒருவருக்காக ஐம்பது பேரையும் அல்லாஹ் தண்டிப்பான், ஒருவருக்காக நூறு பேரையும் அல்லாஹ் தண்டிப்பான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான் கப்பலை கட்டுங்கண்டு. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல யோசனை என்ன? இப்ப இந்த பாலைவனத்துல இந்த பூமியில கப்பலை கட்டி எங்க கடல் ஈகுது? அவங்க அப்படி யோசிக்கல. ஆனா மனிதன் புத்தி எப்படி வரும்? இதுக்குள்ள கப்பலை கட்டி எங்க கொண்டு போறதுக்கு? ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கப்பலை செய்ய சொல்றான். அந்த நேரத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது, இந்த நூஹுக்காக முழு உம்மத்தையும் அல்லாஹ் தண்ணியில அப்படியே மூழ்கடிக்க போறான்னு அவங்களுக்கு தெரியாது. அப்ப எனவே அந்த ஒரு மனிதருக்காக அவர் செய்து அல்லாஹ்வோட முறைப்பாடு செய்து அல்லாஹ்வுடைய சுன் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அல்லாஹ் தீர்மானித்து செய்கிறான். ஆனால் அதுக்கு காரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு தெரியாது, எனக்காக இந்த உம்மத்தையே முழு உலகத்தையும் கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள மூழ்கடிக்க போறான்னு அவருக்கு தெரியாது. ஆனா அவர் அவருடைய எங்களுடைய யோசனை என்ன? இந்த பூமியில வறண்ட பூமியில கப்பலை கட்டி எங்க தண்ணி வரப்போகுது, எங்க கடலுக்கு எப்படி இதை கொண்டு போறேன்னு யோசனை வரும். எனவே நாம் நினைத்து விடக்கூடாது, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் பலவி பலவீனமான நிலையில் இருந்தாலும் சரி, யாரும் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை என்று இருந்தாலும் அல்லாஹ் இப்படிப்பட்ட பலவீனர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வான். அவர்கிட்ட எந்த பலமும் இல்லை, அவர்கிட்ட அரசியல் பலமோ அல்லது எந்த அதிகாரமோ செல்வாக்கோ எதுவுமே கிடையாது. ஆனா அல்லாஹ்வை மட்டும் நம்பி இருக்கிறாங்களே, இவர்களுடைய விடயத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தால் எந்த வழியில் தண்டிக்கப்படுவோம் என்பது தெரியாது. எனவே அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் தாவத்துல் மதுலூம் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அநியாயம் செய்வதை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அநியாயம் செய்யப்பட்டவருடைய பிரார்த்தனை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்டால் அது பதிலளிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தது ஹதீஸினுடைய சுருக்கத்தை சொல்லிட்டு போறேன். நேரத்தில் சுருக்கத்தை கருத்தில் கொண்டு எல்லாம் ஆதாரபூர்வமான சஹீஹான செய்திகள். தாவத்துல் வாலித் லி வலதிஹி, இன்னொரு அறிவிப்புல ஒரு தாவத்துல் வாலித் அலா வலதிஹி, ரெண்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு தந்தை பிள்ளைக்காக கேட்கிற துவா, ஒரு தந்தை பிள்ளைக்காக கேட்கிற துஆ, ஒரு தந்தை பிள்ளைக்கு எதிராக கேட்கிற துஆ ரெண்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். எப்படி? பாப்பா உம்மா, தந்தை என்றா வாலிதுண்டா உம்மா வந்துருவாங்க. தாய் தந்தை பிள்ளைக்காக துஆ கேட்டால், யா அல்லாஹ் அந்த புள்ள நல்லா இருக்கணும், நல்ல முறையில் இருக்கணும்னு சொல்லி தாய் தந்தை துஆ கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். தாய் தந்தையர்கள் பிள்ளைகளுக்கு துஆ செய்யற பழக்கத்தை உருவாகி கொள்ள வேண்டும். எந்த நிலை வந்தாலும் பிள்ளைகளுக்கு பதுவா செய்து விடக்கூடாது, அவர்களுக்கு எதிராக பிரார்த்தித்து விடக்கூடாது. அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அப்ப நாம் எப்பொழுதும் பிள்ளைகளுக்கு துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளை அறிவாளியாக்கு. ஏன்னா தாய் தந்தையர்களுடைய பிரார்த்தனை தான் உலகத்தில் தோன்றிய மிகப்பெரிய அறிஞர்களை உருவாக்கியது. எத்தனை அறிஞர்களை நீங்க சந்தித்தாலும் அவர்களிடம் கேட்டால் இரகசியம் தாய் தந்தையினுடைய பிரார்த்தனை. தாய் தந்தையினுடைய பிரார்த்தனையினால் தான் பிள்ளைகள் செழிப்பாக நல்ல முறையில் இந்த உலகத்திலே வாழ முடியும், வாழ்கிறார்கள். தாய் தந்தையினுடைய உள்ளத்தை குளிரச் செய்து அவர்களுடைய பிரார்த்தனையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும், எந்த அந்தஸ்து இருந்தாலும், எந்த இடத்துக்கு போனாலும் தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக அவர்கள் பிரார்த்தனையை பெற்றுக்கொண்டால் உங்களுடைய உயர்ச்சியும் வளர்ச்சியும் நீடித்து நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் பட்டம் ஒன்று விடுற மாதிரி தான். அந்த நூல் கையில யார கையில இருக்குது? அவர் இப்ப உயர்ந்து பட்டம் பறக்கும். பட்டம் நினைச்சிடக்கூடாது நான் உயர்ந்து பறக்கிறேன். கையில இருக்கிறவர் நூலை விட்டாருன்னா எங்க போகும்? அட்ரஸ் இல்லாம போயிடும். இது மாதிரி தான் தாய் தந்தையர்கள். நாம் எங்க பறந்தாலும் எங்க போனாலும் அவர்களுடைய கையில தான் நூல் இருக்குது. அவர்கள் எங்களுக்கு எதிராக பிரார்த்தித்தால் அதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்ப எனவே நாம் தாய் தந்தையர்கள் இந்த இடத்துல கவனமா இருக்கணும். என்ற பிள்ளை என்ன செஞ்சாலும் நான் என்ற பிள்ளைக்கு நான் பதுவா செஞ்சு விடக்கூடாது. ஏனென்றால் என்ற பிள்ளை கண் முன்னால் அநியாயமாக சீரழிவதை என்னால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் எந்த ஒரு கட்டத்திலையும் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக துவா செய்து விடக்கூடாது. இது அடிப்படையாக எடுத்துக்கொள்ளுங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே மாதிரி எல்லா நிலைகளிலும் நமக்கு துவா கேட்கிற மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கும் துவா கேட்கணும். யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு செழிப்பான எதிர்காலத்தை கூடிய அல்லாஹ், என் பிள்ளை நல்ல தக்வா உள்ள பிள்ளையாக்கியா அல்லாஹ், என்னுடைய பிள்ளை நல்ல ஈமான் உள்ள பிள்ளையாக ஆக்கியா அல்லாஹ், என்னுடைய பிள்ளை நல்ல இஹ்லாஸ் உள்ள பிள்ளையாக ஆக்கியா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைய குர்ஆனை நேசிக்கக்கூடிய, குர்ஆன் உள்ள, குர்ஆனோடு வாழுகிற, குர்ஆனை வாழ வைக்கிற, குர்ஆனுடைய போதனையின்படி வாழுகிற ஒரு பிள்ளையாக ஆக்கியா அல்லாஹ். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, நல்லடியார்கள் நல்ல மக்களுக்கு தலைவனாக ஆக்கு என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவு எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். அதே மாதிரி தந்தை பிள்ளைக்கு கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி தான் நோம்பாளியினுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். நோன்பாளி அவர் கேட்கிற துவா, நோம்பு பிடிச்சதுல இருந்து நோம்பு துறக்கிற வரை, நோம்பு திறக்கிற வரைக்கும் துவா ஏற்றுக்கொள்ளப்படும்.
நோன்பு துறக்கிற வேளையில என்றும் செய்தி வருகிறது, அதுல சின்ன பலவீனம் இருக்குது. ஆனால் நோம்பாளி நோன்பு துறக்கிற வரைக்கும் என்று சொல்லி மொத்தமாக வருகிற ஹத்தா இஃப்திர் என்று வருகிற பிரார்த்தனை சஹியானது. அப்ப எனவே அதனாலதான் அல்லாஹு தாலா அந்த நோன்புடைய சட்ட திட்டங்களை சொல்கிற இரண்டு வசனங்களுக்கு இடையில தான் வைதா சஅலக இபாதி அன்னி என்ற பிரார்த்தனை, அந்த துவா அல்லாஹு தாலா அந்த வசனத்தை சொல்றான். அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் ஸியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அப்படி வந்து அங்க அல்லாஹ் தஆலா உஹில்ல லக்கும் லைலத்து ஸியாமி அர்-ரஃபத், ரெண்டு நோன்புடைய சட்டத்தை சொல்ற ரெண்டு வசனத்துக்கும் இடையில, ரெண்டு சம்பந்தமான விஷயத்துக்கு இடையில தான் அல்லாஹு தாலா வைதா சஅலக இபாதி அன்னி என்ற வசனத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். அதிலிருந்து சில அறிஞர்கள் சொல்வார்கள், நோன்புடைய காலத்தில் ஒரு மனிதன் பிரார்த்தனையை நோம்பினுடைய ஒரு அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நோம்பாளி துவா கேட்கலாம், எல்லா நிலையிலும் கேட்கலாம். அடுத்து இன்னும் ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ருப்ப அஷ்அத வ அக்பர் தி தம்ரை மதுஃபு பில் அப்வாப் லவ் அக்ஸம அலல்லாஹி லா பர்ரா. எத்தனையோ தலைவிரி கோலமாக மேனியெல்லாம் புழுதி படிந்த நிலையில், பரட்ட தலையோட மேனியெல்லாம் புளி புழுதி படிந்த நிலையில் அவர்கள் வீடுகளுக்கு சென்றால், சில இடங்களுக்கு போனா, உயர்ந்த இடங்களுக்கு போனா அவர் தடுக்கப்படுவார். நீங்க வராதீங்க, நீங்க கொஞ்சம் பலவீனமானால் அல்லது நீங்க கொஞ்சம் அந்தஸ்துல குறைஞ்சாலும் சொல்லி தடுக்கப்படுவார். அப்படித்தானே? பெரிய சபைக்கு கொஞ்சம் நீங்க டீசெண்டா வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க சிலர். அப்படிப்பட்ட சிலர் இருப்பார்கள். லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, புகாரில் வரக்கூடிய செய்தி, அவர்கள் அல்லாஹ்விடம் ஒன்றை கேட்டால் அல்லாஹ் உடனே கொடுத்து விடுவான். அப்படி எத்தனை பேர் இருப்பாங்க, இந்த சபையில கூட இருப்பாங்க. நமக்கு தெரியாது. நம்ம வெளி தோற்றத்தை வச்சு, பேச்சுக்களை வச்சு, அவருடைய செயல்பாடுகளை வச்சு வெளிப்படையில தீர்ப்பு சொல்லிடுவோம். ஆனால் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மனிதர்கள் அவர்கள் எந்த தோற்றத்தில் இருப்பாங்கன்னு தெரியாது. அவங்க வளமை எங்களோட வந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க கையை உயர்த்தினா அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். அன்புக்குரிய சகோதரர்களே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தன்மையில் வாழுகிற பலர் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எத்தனையோ புழுதி படிந்த நிலையில் தலைவிரி கோலமாக வீடுகளுக்கு, வாசல்களுக்கு, தெருக்களுக்கு, மனிதர்களுடைய சபைகளுக்கு செல்கிற பொழுது அவர் தடுத்து நிறுத்தப்படுவார். கொஞ்சம் தள்ளி போங்க, முக்கியமானவங்க வரப்போறாங்கன்னு சொல்லி தடுத்து நிறுத்தப்படுவார். ஆனால் அவர் அல்லாஹ்விடம் கேட்டால் லவ் அக்ஸம அலல்லாஹி லா பர்ரா, அல்லாஹ்விடம் சத்தியம் செய்து ஒன்றை அல்லாஹ்விடம் கேட்டால் அல்லாஹ் உடனே கொடுத்துடுவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நோன்பாளி உடைந்த நிலையில் இருக்கிறான், நோன்பாளி பசித்த நிலையில் இருக்கிறான், தாகித்த நிலையில் இருக்கிறான், இஹ்லாஸோடு இருக்கிறான், உள்ளச்சத்தோடு இருக்கிறான், அல்லாஹுக்காக என்று இருக்கிறான். இவன் கேட்கிற பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நோன்பு காலங்களிலும் நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நோன்பு ஃபஜ்ர்ல இருந்து மக்ரிப் வரை அதிகமா நோன்பு வைக்கணும். சிலர் என்ன செய்வாங்கண்டா, ஈச்சம்பழத்தை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அந்த நோன்பு துறக்கிற வேளையில துவா ஒன்று இருக்குது அப்படின்ற ஹதீஸை தவறா விளங்கி கொண்டு என்ன செய்வாங்கடா, ஈச்சம்பழம் தண்ணியை குடிச்சு துவா கையை வசதிடுவாங்க. இது கூடாது சகோதரர்களே, இது மார்க்கத்துக்கு முரணான செயல். ரசூல்லா சொன்னாங்க, நீங்க இஷா தொழுகை தயாரா இருக்குது, இஷா அஷாவும் இருக்குது இஷாவும் இருக்குதுன்னா ஃபப்தவு பில் அஷாண்டாங்க. அதாவது இஷா தொழுகை தயாராக இஷா தொழ போறீங்க, அஷா சாப்பாடு முன்னுக்கு இருக்குதுன்னா என்ன செய்யணும்? நீங்க சாப்பாடை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தொழுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு நம்ம அதை வளமையாக்கிட கூடாது. வளமையா? இது சட்டம். அதாவது சாப்பாடை காக்க வச்சுட்டு பசியோட நீங்க தொழாதீங்க, நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிட்டு போட்டு ஆறுதலா தொழுங்கன்னாங்க. இது சும்மா வளமையான காலத்துல இப்படி என்றா வ- வயிறு அதாவது காலை ஃபஜ்ர்ல இருந்து மகரிப் வரைக்கும் பசியோட இருந்துட்டு முன்னுக்கு கஞ்சி சமோசா பெட்டிஸ் எல்லாம் வச்சு போட்டு இவர் துவா கேட்டா துவா கேட்ட மாதிரி இருக்குமா? அங்க தொழவே வேணாம் நாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இவருடைய தக்குவா என்னண்டா, பசியோட இருந்து நீ சாப்பிடுன்னு சொல்லப்படுற இடத்துல துவா கேட்டுக்கிறார். இது கூடாது. அந்த இடத்துல சாப்பிடுறதுதான் இபாதத். சாப்பிடுறது ஒரு இபாதத்து நினைக்கணும். நோன்பு திறக்கிறது ஒரு இபாதத்து நமக்கு தெரியணும். நம்ம நினைச்சிருக்கிறோம்னா சாப்பிடுறதெல்லாம் இபாதத் இல்ல, சும்மா சாப்பிடுறோம் அப்படின்ட்டு. அந்த இடத்துல நாங்க நோன்பை திறந்துட்டு நல்லா சாப்பிட்டு போட்டு அதுக்கு ஒரு டைம் தான் துவா கேளுங்க, அல்லது அதுக்கு முன்னால துவா கேளுங்க. அது அதுக்கு நேரம் ஒன்று கிடையாது. நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்க்கிறோம், அது தவறான வழிமுறை. அப்படி துவா கேட்கும் பொழுது மத்தவங்களுக்கு அது சங்கடமாக இருக்கும். இவர் என்னமோ பெரிய தக்குவா உள்ள மனிதர், இவருக்கு மட்டும் தான் இஸ்லாம் தெரியும் மாதிரி கையேந்தி துவா கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அந்த இடத்துல அது கூடாது. அது நபி வழிக்கு முரணானது, பிழை. அது நீங்க நோன்பு திறக்கிறீங்களா, தாராளமா அந்த இடத்துல சாப்பிடுறது இபாதத்தை த- தவிர அந்த இடத்துல துவா கேட்கிறது சம்பந்தமாக நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே ஒரு நோன்பாளியினுடைய பிரார்த்தனை அது நோம்பாளி நோன்பு இருக்கிற காலமெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த இடத்துல தான் அவர் ஈச்சம்பழத்தையும் தண்ணியையும் குடிச்சுதான் துவா கேட்கணும், நீண்ட நேரம் அப்படி கெஞ்சி கேட்கணும் என்று எங்கேயும் கிடையாது. ரசூலாட வழிமுறையும் கிடையாது. ரசூலாட வழிமுறைக்கு மாற்றமானது என்பதையும் நான் புரிஞ்சு கொள்ளணும்.